பசங்களுக்கு ஸ்கூல் லீவ் விட்டதால் அப்பா வீட்டில் ஸ்டே பண்ணியிருந்தோங்க. அக்கா பொண்ணும் பார்த்திங்கன்னா எங்கள் கூட தான் அப்பா வீட்டில் ஸ்டே பண்ணியிருந்தா. வீக் டேஸ் ஆனால் அப்பா வீட்டில் இருப்போம், வீக்கெண்ட் ஆனால் அக்கா வீட்டுக்கு கிளம்பிடுவோம். அக்கா ஆஃபீஸ் போகிறதால சாட்டர்டே சண்டே அவங்களுக்கு லீவ் இருக்கும். அக்கா வீட்டில் போயிட்டு பார்த்திங்கன்னா ஷட்டில் காக் வாக்கிங் வச்சுருந்தாங்க. அது ரொம்ப நாள் கழித்து நானும் எங்கள் அக்காவும் ஜாலியாக விளையாடிட்டு இருந்தோம். என் பொண்ணு பரவாயில்ல அம்மா உங்களுக்கு இதெல்லாம் விளையாட தெரியுமான்ற மாதிரி ஆச்சரியமாக பார்த்துட்டு இருந்தா. ஏன்னா வந்து சின்ன வயசில் வந்து நான் பால் பேட்மிட்டன் பிளேயராக இருந்தேன் ஸ்டேட் லெவலு. என் பொண்ணுக்கு பார்த்திங்கன்னா இதெல்லாம் இன்னும் விளையாட தெரியல. பசங்களுக்கெலாம் வந்து இதெல்லாம் வந்து சொல்லிக் கொடுக்க வேண்டியதாக இருக்குது. அவுட்டோர் கேம்ஸு எல்லாம் ஃபோன் மயமாகவே இருந்ததால் அவுட்டோர் கேம்ஸ்லாம் வந்து அவங்களுக்கு என்னென்னா தெரியவே இல்லை. அப்போல்லாம் ஸ்டேட் போர்ட் ஸ்கூலில் பார்த்திங்கன்னா கூப்பிட்டு கூப்பிட்டு சொல்லித் தருவாங்க, நம்ம போக மாட்டோம். இப்போ ப்ரைவேட் ஸ்கூலில் பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு இதுக்கெலாம் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க மாட்றாங்க. நைட்டு பார்த்திங்கன்னா சப்பாத்தியும் பன்னீர் பட்டர் மசாலாவும் செஞ்சு சாப்பிட்டுட்டு இருந்தோம். சூப்பராக இருந்தது. அக்கா வீட்டு பக்கத்து வீட்டில் இருக்க பாப்பாவுக்கு வந்து நேற்று பர்த்டே செலிப்ரேட் பண்ணியிருந்தாங்க. என் பையனும் அக்கா பொண்ணும் போயிருந்தாங்க. ரிட்டன் கிஃப்ட்டு மார்னிங் கொண்டு வந்து அந்த பசங்கள்லாம் கொடுத்தது. பசங்க ஒரே என்ஜாய்மெண்ட்டாக அதை வச்சு விளையாடிட்டு இருந்தாங்க. சாட்டர்டே ஈவினிங் கந்தஞ்சாவடியில் வந்து சர்க்கஸ் கண்டக்ட் பண்ணியிருந்தாங்க. சரி அதுக்கு பசங்களெல்லாம் கூட்டிகிட்டு போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். சர்க்கஸ் வந்து இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் வந்திருக்கேன் பசங்களோட. இதுக்கு முன்னாடி இதெல்லாம் ஆடு பார்த்துருக்கேனே கண்டி இது உள்ளே போனதே இல்லை. இதான் ஃபஸ்ட் டைம் நாங்கள் எல்லாருமே வர்றது. ரொம்ப பெரிய கிரவுண்டு இது, YMCA ground, பெரிய கிரவுண்டு. அதில் வந்து டென்ட்டு மாதிரி போட்டு இவங்க இதை பண்ணிகிட்ருக்காங்க. டெய்லி வந்து 3 ஷோ பண்ணிகிட்ருக்காங்க போல். ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா 150, 250, 350, 450ன்ட்டு டிக்கெட் ரேட்ஸ் வச்சுருந்தாங்க. நான் வந்து போதும் 150லேயே பார்த்துக்கலாம், எப்படியும் லாங்காக இருந்து பார்த்தாலும் ஒரே மாதிரி தான் இருக்கும்னு சொல்லிட்டு நாங்கள் 150 டிக்கெட்டே எடுத்துகிட்டு உள்ளே போயிட்டோம். உள்ளே வந்து ஆர்டிஃபிஷியலாக வந்து நிறைய ஐட்டம்ஸ்லாம் வச்சுருந்தாங்க, அனிமல்ஸ் அதெல்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. நாங்கள் பார்த்திங்கன்னா லாஸ்ட்டு சேரில் தான் உட்காந்துட்டு இருந்தோம். கூட்டம் கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு. போக போக அதுக்கப்புறம் ஓரளவுக்கு கூட்டம் வந்தது. இந்த மாடல் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நான் படத்தில் பார்த்துருக்கேன். இந்த மாதிரி அந்தரத்தில் அவங்க ஊஞ்சல் ஆடுறது, ஒருத்தர் காலை பிடிச்சி ஒருத்தர் காலை அழகாக பறந்து வராங்க. அதெல்லாம் பார்க்கவே வந்து ரொம்ப பிரமிப்பாக இருந்தது. அவங்களோட உயிரை பணையம் வச்சு இந்த அளவுக்கு பண்ணுறாங்களேன்றது பெரிய ஆச்சரியமாக இருந்தது. ஒரு மெலீஸ் நெட்டு தான் வந்து கீழே போட்டிருந்தாங்க. கரணம் தப்புனா மரணன்றது வந்து இவங்களுக்கு கரெக்டாக அது பொருந்தும். அந்தளவுக்கு ரிஸ்க் எடுத்து இந்த வேலையை பார்க்குறாங்க. இதில் வந்து இவங்களுக்கு எந்த அளவுக்கு இன்கம் கிடைக்கும்னு தெரியல. ஆனால் இவங்க பண்ணுறத பார்க்க ஒரு ஒரு சாகசமும் பண்ணும்போது நம்ம வந்து பக்கு பக்குன்னு எனக்கே இருந்துச்சு, எங்கே கீழே விழுந்துருவாங்களோன்ற மாதிரி இருந்தது. இருந்தாலும் இவங்க அந்தளவுக்கு ட்ரைனிங் எடுத்திருப்பாங்க. ரொம்ப சூப்பராக பண்ணியிருந்தாங்க. இந்த பர்சன் வந்து நிறைய ஷோ பண்ணுறாரு. இவர் தான் வந்து நிறைய ஷோவில் வந்து முதல் ஆளாக நின்று பண்ணிகிட்ருக்காரு. இவர் பேர் ஜானுன்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. இவர் பண்ண ஒரு ஒரு சாகசமே வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது, பார்க்கவும் ரொம்ப நல்லா இருந்தது.
அப்புறம் பார்த்திங்கன்னா ஆப்ரிக்கன்ஸ் டான்ஸுன்னு சொல்லிட்டு அவங்க டான்ஸ் பண்ணபடியே அவங்க சில சாகசம்லாம் பண்ணாங்க. இது பார்த்திங்கன்னா லைட் ஆஃப் பண்ணிவிட்டு இன்னும் ஒருத்தர் காலை பிடிச்சி ஒருத்தர் ஊஞ்சல் ஆடுற மாதிரி பண்ணது இன்னும் கொஞ்சம் பயமாக இருந்தது. எங்கே கீழே விழுந்துருவாங்களோன்னு எல்லாருமே வந்து பயங்கரமாக சத்தம் போட்டு கையை தட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்த ஷோ பார்த்திங்கன்னா வந்து இவர் நெருப்பில் வந்து நிறைய சாகசம் பண்ணியிருந்தார். இவங்களும் வந்து ஆப்ரிக்கன்ஸுன்னு சொல்லிட்டு தான் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. நெருப்பில் பார்த்திங்கன்னா அந்த நம்மளோட பெட்ரோலாக இல்லை டீசலாக என்னன்னு தெரியல, அதை வாயில் வச்சுட்டு நிறைய சாகசம் பண்ணியிருந்தார் இவரும். லாஸ்ட்டில் ஃபைனலாக அதை வாயில் வைக்கும்போது தான் எல்லாருமே பயங்கரமாக கத்திட்டு இருந்தாங்க. பரவாயில்ல, இதை வாயிலலாம் வைக்கிறது வந்து கிளாப் பண்ண சொல்லி அவரே கேட்டது. ஆனால் கிளாப்ஸ்லாம் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. ஏன்னா கூட்டம் கம்மியாக இருக்கிறதால இந்த மாதிரி சாகசக்காரங்களுக்கு வந்து நம்ம எந்த அளவுக்கு கிளாப்ஸ் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு அவங்களுக்கு என்கரேஜ்மெண்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி கலைஞர்கள் வந்து உங்கள் வீட்டு பக்கத்தில் இந்த மாதிரி ஷோஸ்லாம் கண்டக்ட் பண்ணால் நீங்கள்லாம் கண்டிப்பாக போய் பாருங்கள். ஏன்னா இவங்களுக்கு எந்த அளவுக்கு இன்கம் வரும்னு தெரில. இதில் வந்து இவங்க ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இத்தனை ஆண்டு காலம் இதெல்லாம் பண்ணுறதே பெரிய விஷயமா இருக்குது. எல்லோரும் வந்து சினிமாவுக்கு அந்த மாதிரி வேறு வேறு இதுக்கு தான் போகிறோம். இதுதான் நாங்கள் ஃபஸ்ட் டைம் பார்த்தோம். ஃபஸ்ட் டைம் பார்த்ததே இவங்களுக்கு இந்த அளவுக்கு கம்மி இன்கம்க்கு இவ்வளோ உயிரை பணையம் வைக்கிறாங்களான்றதே பெரிய ஆச்சரியமாக இருந்தது. பின்னாடி பார்த்திங்கன்னா ஒரு ரவுண்டாக வந்து கம்பி மாதிரி கட்டியிருந்தாங்க பார்த்திங்களா, அதிலலாம் வந்து பைக் ரேஸ்லாம் பண்ணியிருந்தாங்க. ரொம்பவே நல்லா இருந்தது. இந்த மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank.